Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சதுரம் என்கிற மலையாள படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் சைனப்ளே ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஐம்பது வயசான ஒரு நபர் அவரோட பொண்ணு வயசு இருக்கிற படத்தோட ஹீரோனியை ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி அவரோட வீட்டுக்கு கூட்டு வராரு. அவருக்கு நிறைய சொத்துகள் இருக்கு. அதனாலேயே ஹீரோனி இவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த வயசான நபர் ஹீரோனிய ரொம்பவே கொடுமைப்படுத்துறாரு. அது எல்லாத்தையும் ஹீரோனி பொறுத்து போறாங்க. இதுக்கப்புறம் அந்த வயசான நபர் கீழே விழுந்து தலையில அடிபட்ட காரணத்தினால படுத்த படுக்கை ஆகிருந்தாரு. இதனால இவரை பாத்துக்கிட்டதுக்காக ஹீரோ ஹீரோனி வீட்டுக்கு வராரு. ஒரு கட்டத்துல ஹீரோவும் ஹீரோனியும் பழக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வயசான நபரை கொலை பண்ணிட்டு அவரோட சொத்து எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு பிளான் பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவும் ஹீரோனியும் சேர்ந்து அவரை கொலை பண்ணாங்களா இல்லையா, ஹீரோனியோட நோக்கம் என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சித்தார்த் பரதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Roshan Mathaw, Swasika, அலன்சியர், சாந்தி பாலச்சந்திரன், அம்பிகா மோகன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட மிகப்பெரிய பிளஸ் ஹீரோனியோட பெர்ஃபார்மன்ஸ் தான். அந்த அளவுக்கு ரொம்ப போல்டா அவங்களோட கேரக்டரை சூப்பரா பண்ணிருக்காங்க. ஹீரோவும் ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காரு. வயசான நபரை நடிச்ச அலைன்சியரும் ரொம்ப கொடுமைப்படுத்துற புருஷனா அவரோட பெர்ஃபார்மன்ஸை அட்டாசமா பண்ணிருக்காரு. அவரை பார்த்தா நமக்கே கோபம் வருது. படத்துல ஹீரோவும் ஹீரோனியும் சேர்ந்து அலைன்சியரை கொலை பண்ண பிளான் பண்ணுவாங்க. அந்த சீன்லாம் ஓரளவு த்ரில்லிங்கா இருக்கு. அலைன்சியர் இறந்ததுக்கு அப்புறம் நடக்கிற சம்பவங்களும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட பிஜிஎம் த்ரில்லிங் சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபில மலைப்பகுதியை காட்சிப்படுத்திய விதம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஒரு கட்டத்துக்கு மேல எப்பண்டா முடியும்னு தோண வைக்கிற அளவுக்கு ஸ்லோவா இருக்கு. படத்துல உள்ள த்ரில்லிங் சீன்ஸை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படம் ஆரம்பத்துல இருந்து முடியறது வரை இப்படித்தான் நடக்கும்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. படத்தோட டியூரேஷனை இன்னுமே கட் பண்ணிருக்கலாம். இந்த படத்துல அடல்ட் சீன்ஸ் மற்றும் கெட்ட வார்த்தைகள் நிறைய இருக்கிறதுனால இந்த படத்தை கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்க வேண்டாம். மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான த்ரில்லர் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல சைனப்ல ஓடிடில அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.